நான் ஒரு இளம் பெண், ஒரு ஐசோலேட்டடான இடத்துல சென்று என்னுடைய பாய் ஃப்ரெண்டோடு என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டோடு பேசுகிறதுல என்ன தவறு என்று விசுவாசியாகிய நீ கேட்கிறாய். அப்படி கேட்கிற உனக்கு டிசம்பர் 23, 2024 அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடிய சம்பவம், அந்த பெண்ணுக்கு நடந்த கொடிய சம்பவம் உன்னோடு பேச வேண்டும். அந்த பெண்ணை கெடுத்த வீடியோ எடுத்த நபர் சரி என்று சொல்லவில்லை. அவனுக்கு பனிஷ்மெண்ட், ஸ்ட்ரிக்டஸ்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும். ஆனாலும் அந்த இன்சிடென்ட் உன்னோடு பேசுகிறதோ இல்லையோ, வேதம் பைபிள் உன்னோடு பேச வேண்டும். நீதிமொழிகள் 7, 2 தீமோத்தேயு 2:22, Flee the evil desires of youth, வாலிப இச்சைகளுக்கு விலகி ஓடு என்ற வேத வசனம் ஒரு உன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட தனிமையிலே போகக்கூடாது என்று சொல்லுகிறது.